Savukku shankar அப்படி என்னதான்ப்பா தப்பு பண்ணாரு? இன்னைக்கு பட்ட பகல்ல அவரோட வீட்டையே சூறையாடி இருக்காங்களே, இதெல்லாம் நியாயமா? இப்படி வந்து பல பேர் கேள்வி எழுப்புற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Savukku shankar அவர்களை பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இவர் வந்து தமிழக அரசை எதிர்த்து பல விஷயங்கள் வந்து பேசுவாருங்க. இதனால இவர் பல தடவை ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு. இப்போ வந்து சவுக்கு சங்கரும் அவரோட அம்மாவும் வந்து ஒரு வாடகை வீட்டில் தங்கி வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு கரெக்டாக Savukku shankar அவர்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பும்போது என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு 50 தூய்மை பணியாளர்கள் முது முது முதுன்னு இவரோட வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்காங்க. இவரோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதை விட இவங்களோட வீட்டு கதவை உடைச்சு உள்ள போயிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். வீட்டுக்குள்ள போய் இருக்கிற எல்லா பொருளையும் வந்து உடைச்சு அவங்க அம்மாவோட ஃபோனை வாங்கி சவுக்கு சங்கருக்கு வீடியோ கால் போட்டு வந்து மிரட்டியிருக்காங்க. மிரட்டினது மட்டும் இல்லாமல் இன்னும் மோசமான விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மலத்தை இவங்களோட வீட்டில் வந்து அள்ளி கொட்டுறது, சாக்கடை தண்ணியை கொட்டுறது அப்படின்னு இது மாதிரி மோசமான வேலைகளை வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் உன் பையனை வந்து அப்படி பேச விடுறீங்க, உங்கள் பையன் வந்து எங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாரு, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறோம் அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் இந்த மாதிரி சொல்லியே அவங்களோட வீட்டை வந்து சூறையாடி இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயந்தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பட்ட பகல்ல ஒருத்தர் வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே உடைச்சு இவ்வளோ தூரம் மோசமாக செயல்படுறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இவங்களுக்கு தைரியத்தை யார் கொடுத்தது அப்படின்னு தாங்க தெரியல. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு Savukku shankar அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த தாக்குதலுக்கு செல்வ பெருந்தகை தான் காரணமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா போன வருஷம் டிசம்பர் மாதம் நான் யூடியூப்ல ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களோட வேலையை சுலபமாக்குறதுக்காண்டி ஒரு வாகனம் ஒன்று தராங்க. ஆனால் உண்மையிலே இந்த வாகனம் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு தரலை, செல்வ பெருந்தகையோட பினாமிகளுக்கு தான் தராங்க அப்படின்னு அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து காட்டியிருந்தேன். இந்த ஒரு விஷயத்துல என் மேல வன்மத்தை கக்குறதுக்காண்டி தான் இப்படி என் வீடை வந்து சூறையாடி இருக்காங்க. இந்த விஷயத்துல செல்வ பெருந்தகை மட்டும் சம்மந்தப்படலை, இதுல வந்து சென்னை மாநகர ஆணையரான அருண் அவர்களுக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்னு Savukku shankar அவர்கள் வந்து இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்துருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இப்போதான் இந்த வீட்டுக்கு வந்தேன், இந்த வீட்டுக்கு வந்து 3 மாசம்தான் வந்து ஆகுது, என்னோட அட்ரஸ் யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு நான் என்னோட அட்ரஸை எங்கேயுமே ரிவீல் பண்ணாமல் ரொம்ப ப்ரைவேட்டாக தான் வந்து நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கும்போது என் வீடை தேடி வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு பின்னாடி காவல்துறையும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு Savukku shankar அவர்கள் வந்து இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயந்தான் தமிழகத்தில் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்கன்னா, ஏன்பா Savukku shankar அவர்கள் மேலே இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்திருக்கீங்களே அவர் வீட்டில் போய், இது என்னப்பா நியாயம்? அவர் பேசுனது எப்பயோ பேசியிருக்காரு, போன வருஷம் டிசம்பர் மாதம் பேசியிருக்காரு. அப்போ நீங்கள் நியாயப்படி என்ன பண்ணியிருக்கணும்? அவர் அப்போ பேசுனது தப்பு அப்படின்னு அப்போவே தானே இந்த ஒரு விஷயத்துக்கு கொந்தளிச்சிருக்கணும். அப்போல்லாம் விட்டுட்டு இவ்வளோ நாள் கழிச்சு அவங்க வீட்டில் போய் தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இது மட்டும் இல்லாமல் Savukku shankar அவர்கள் சொல்கிற விஷயமும் உண்மையாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா இப்போ Savukku shankar வீட்டுக்குள்ளே 50 பேர் போய் தாக்குதல் நடத்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த 50 பேரை வந்து ஒரு பெண் வக்கீல் தான் வழி நடத்தி கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த பெண் வக்கீல் யாருன்னு பார்த்தா செல்வ பெருந்தகை கூட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற பெண் வக்கீலாக தான் வந்திருக்காங்க. அதனால இதெல்லாம் பார்க்கும்போது Savukku shankar அவர்கள் சொல்றதும் உண்மையா இருக்குமோ அப்படின்னு ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இப்போ Savukku shankar அவர்கள் வந்து தப்பாவே பேசியிருந்தாலும் அவர் மேல இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு யார் தைரியம் கொடுத்தா? இவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கணும்? Savukku shankar அவர்கள் இந்த மாதிரி எங்களை இழிவா பேசிட்டாரு, அதனால அவர் மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இதை வந்து சட்ட ரீதியாக தானே வந்து அணுகிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்களா சட்டத்தை கையில் எடுத்தா இதை வந்து என்ன சொல்றது? இதுதாங்க ஒண்ணுமே புரியல. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக எல்லா கட்சி தலைவர்களுமே பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ Savukku shankar அவர்கள் வீட்டில் வந்து தாக்குதல் நடத்தினாங்க பார்த்தீங்களா, அவங்க மேல பெரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல தமிழக அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.